வணக்கம். இந்த பதிவில் நாம் சுய சிகிச்சைக்கான தியானத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது நிறைய உடல் உபாதைகள் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு தியானம் தான். இதை தொடர்ந்து நாம் முழு நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் தினமும் செஞ்சுட்டு வரும்போது நல்ல பலன் அளிக்கும். சுய சிகிச்சைக்கான தியானம். கண்களை மூடி நுனி நாக்கை சுருட்டி மேலணத்தோடு ஒட்டிய வண்ணம் வைக்கவும். தெய்வீக குணமடைதலுக்கு பிரார்த்திக்கவும். எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய ஆன்மீக குருமார்களுக்கும் ஏனைய ஆன்மீக குருமார்களுக்கும் மேன்மையானவர்கள் அனைவருக்கும் தங்கள் அனைவரின் தெய்வீக ஆசிகளுக்கு மிக்க நன்றி. தங்களின் தெய்வீக குணமளித்தலுக்கும் வழிகாட்டுதலுக்கும் மற்றும் உதவிக்கும் பாதுகாப்பிற்கும் மிக்க நன்றி. முழு நம்பிக்கையுடன் பிரகாசமான ஒளியை கற்பனை செய்யவும். உங்கள் சிரசின் உச்சியில் பிரகாசமான ஒளி நுழைந்து இறங்கி தலை, உடலின் நடுப்பகுதி, கைகள், கால்கள் வழியாக சென்று உள்ளங்கைகள் மற்றும் பாதங்கள் வழியாக வெளியேறுவது போல உருவகப்படுத்தவும். உங்கள் மூளைக்குள் பாய்கிறது. மூளையின் வலது, இடது, முன் மையம், பின்பகுதிக்கு பாய்வதை உருவகப்படுத்தவும். எனது மூளை முழுவதும் நன்கு பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது என சப்தமின்றி கூறவும். பீனியல் மற்றும் பிட்யூட்டரி சுரபிகளுக்கும் அந்த ஒளி செல்கிறது. எனது பீனியல் மற்றும் பிட்யூட்டரி சுரபியானது ஒளியாலும் உயிரோட்டத்தாலும் நிரம்பியுள்ளது என மௌனமாக கூறவும். என்னுடைய கண்கள், காதுகள், ஈறுகள், வாய் இவற்றிற்கு அந்த பிரகாசமான ஒளி செல்கிறது. அவை ஒளியாலும் ஆரோக்கியத்தாலும் நிரம்புகிறது. எனது கண்கள், மூக்கு, காதுகள், ஈறுகள் மற்றும் வாயானது ஒளியாலும் உயிராலும் நிரம்பப்படுகிறது. அவை பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளன என மனதிற்குள் சொல்லவும். தாடைகளுக்கு, கழுத்திற்கு, தொண்டைக்கு அந்த பிரகாசமான ஒளி திரவம் செல்கிறது. எனது தாடைகள், கழுத்து மற்றும் தொண்டை பகுதியானது ஆரோக்கியமாக உள்ளது என மனதிற்குள் சொல்லவும். உங்களுடைய முதுகெலும்பிற்கு பாய்கிறது. அவை குணமளிக்கும் வெள்ளை ஒளியால் நிரப்பப்படுகிறது. உங்களது முதுகெலும்பு பிரகாசமாகிறது மற்றும் வளையும் தன்மை அதிகரிக்கிறது. எனது முதுகெலும்பு முழுவதும், முக்கியமாக கீழ்ப்பகுதியும் அடிப்பாகமும் பிரகாசமான ஒளியால் நிரம்பப்பட்டு பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளன என மௌனமாக கூறவும்.
என் நுரையீரலுக்கு செல்கிறது. எனது நுரையீரல் வெண்மையான ஒளி திரவத்தால் நிரப்பப்படுகிறது. அவை பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. ஒளியாலும் உயிரோட்டத்தாலும் நிரப்பப்படுகிறது. குணமளிக்கும் தெய்வீக சக்தியால் நிரம்பியுள்ளன. இதயம் மற்றும் தைமஸ் சுரபிக்கு செல்கிறது. எனது இதயம் மற்றும் தைமஸ் சுரபியானது பிரகாசமான ஒளியால் நிரம்பியுள்ளது. அவை ஆரோக்கியமாகவும் பிரகாசமாகவும் உள்ளன. பின் மார்புக்கு செலுத்தப்படுகிறது. அவை தெய்வீக குணமளிக்கும் சக்தியால் நிரம்பியுள்ளது. எனது மார்பகங்கள் பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது என மௌனமாக கூறவும். அடுத்து கல்லீரல் மற்றும் பித்தப்பை வலது விலா எலும்பின் கீழ்ப்பகுதியில் உள்ளது. அவை பிரகாசமான திரவ ஒளியால் நிரப்பப்படுகிறது. எனது கல்லீரல் மற்றும் பித்தப்பையானது பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது என மௌனமாக கூறவும். இடதுபுற விலா எலும்பின் கீழ்ப்பகுதியில் உள்ள மண்ணீரல் சக்கரத்திற்கு செல்கிறது. வெண்மையான திரவ ஒளியால் நிரப்பப்படுகிறது. எனது மண்ணீரல் பிரகாசமாகவும் ஆரோக்கியமானதாகவும் பலமுள்ளதாகவும் உள்ளது என மானசீகமாக கூறவும். அடுத்து இரைப்பை, கணையம், சிறுகுடல், பெருங்குடல் ஆகியவற்றிற்கு அந்த வெண்மையான ஒளி செல்கிறது. வெண்மையான குணமளிக்கும் திரவ ஒளியால் நிரப்பப்படுகிறது. எனது இரைப்பை, கணையம், சிறுகுடல், பெருங்குடல் ஆரோக்கியமாகவும் பிரகாசமாகவும் உள்ளன என மானசீகமாக சொல்லவும். சிறுநீரகங்கள் மற்றும் அட்ரீனல் சுரபிகளுக்கு செல்கிறது. அவை வெண்மையான ஒளியால் நிரப்புகிறது. அவை குணமளிக்கும் ஒளியால் நிரப்பப்பட்டு மிகுந்த உயிரோட்டத்துடன் உள்ளன. எனது சிறுநீரகங்களும் அட்ரீனல் சுரபிகளும் பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது என மானசீகமாக சொல்லவும். இனப்பெருக்க உறுப்புகள் மற்றும் சிறுநீர் பைக்கு அவ்வொளி செல்கிறது. எனது இனப்பெருக்க உறுப்புகள் மிகவும் பிரகாசமாகவும் பலமுள்ளதாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளன என மானசீகமாக கூறவும். உங்களுடைய தோலுக்கு அப்பிரகாசமான ஒளி செல்கிறது. எனது தோள்கள் நன்கு தளர்வாகவும் ஒளியாலும் நிரம்பியுள்ளது என மானசீகமாக கூறவும். உங்கள் கரங்களுக்கு செல்கிறது. வெண்மையான ஒளியால் கரங்கள் நிரப்பப்பட்டு ஆரோக்கியமாகவும் பிரகாசமாகவும் உள்ளன. அக்குள் பகுதி, முழங்கை, மணிக்கட்டு, உள்ளங்கை, விரல்கள் அனைத்தும் வெண்ணிற திரவ ஒளியாலும் நிரப்பப்பட்டுள்ளன. எனது கரங்கள், அக்குள், முழங்கைகள், மணிக்கட்டுகள், உள்ளங்கைகள் மற்றும் விரல்கள் பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளன என மானசீகமாக கூறவும்.
கால்களுக்கு செல்கிறது. உங்கள் இடுப்பு, முழங்கால்கள், கணுக்கால்கள், குதிகால், பாதங்கள் வெண்மை ஒளியால் நிரம்பியுள்ளன. எனது கால்கள் ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் உள்ளது என மானசீகமாக கூறவும். உங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லிலும் இரத்த அணுக்களிலும் ஒளி நிரம்புகிறது. அவை ஒளியாலும் உயிரோட்டத்தாலும் நிரம்பியுள்ளது. மானசீகமாக கூறவும். எனது இரத்தம் ஆரோக்கியமாக உள்ளது. எனது இரத்தமானது ஒளியாலும் உயிரோட்டத்தாலும் நிரம்பியுள்ளது. நாளமிலா சுரபிகளுக்கு செல்கிறது. எனது நாளமிலா சுரபிகள் ஆரோக்கியமாக உள்ளன. நன்கு ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் ஆரோக்கியமாகவும் ஒளியாலும் நிரம்பியுள்ளன. அடுத்து இந்த உறுதிமொழியை உறக்கமாக சொல்லவும். எனது உடல் முழுவதும் ஒளியாலும் உயிரோட்டத்தாலும் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். அன்பாலும் உயிராலும் நிரப்பப்பட்டுள்ளேன். அப்படியே ஆவதாக. சுய சிகிச்சைக்கான தியானம் செய்தவுடன் சிறிது உடற்பயிற்சி செய்வது நல்லது.